Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
நொடியில் செல்போன் வெடித்த பயங்கரம். டூவீலரில் சென்ற நண்பர்கள் சாலையில் சிதறிய வலதுகால். இளைஞருக்கு நடந்தது என்ன? பரமக்குடியை உலுக்கும் சம்பவம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள ஓட்டப்பாலம் பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன். இவருக்கு ரஜினி என்ற மகன் உள்ளார். 36 வயதான இவர் பரமக்குடியில் உள்ள தனியார் வங்கி ஒன்றில் செக்யூரிட்டியாக வேலை பார்த்து வந்தார். ரஜினியின் நெருங்கிய நண்பராக இருப்பவர் பாண்டி. பரமக்குடி ஆற்றுப்பாலம் பகுதியில் உள்ள டீக்கடை ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இருவரும் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பதால் ரஜினியும் பாண்டியும் எங்கு சென்றாலும் ஒன்றாகத்தான் செல்வார்கள். ஒன்றாக மது அருந்துவதில் தொடங்கிய இவர்களுடைய நட்பு மிக ஆழமாக இருந்தது. இந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி ரஜினி தனது நண்பரான பாண்டியனுடன் புது துணிகள் எடுப்பதற்காக மதுரைக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றிருக்கிறார். அங்கு இவர்கள் இருவரும் தங்களுடைய வேலைகளை முடித்துக்கொண்டு மீண்டும் பரமக்குடிக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போது ரஜினியும் பாண்டியும் தெளிச்சாத்தநல்லூர் அடுத்த கமுத்தக்குடி அருகே உள்ள 4 வழி சாலையில் வந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் ரஜினி தன்னுடைய செல்போனை பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்தார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் ரஜினி தனது டூ வீலரை வேகமாக எடுத்துக்கொண்டு வந்திருந்த போது தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்த போக்கோ மாடல் செல்போன் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதில் ரஜினி மற்றும் அவரது நண்பர் பாண்டி இருவரும் மோட்டார் சைக்கிளில் இருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். அந்த செல்போன் வெடித்து சிதறியதில் ரஜினிக்கு வலது பக்க தொடையில் பலத்த காயம் ஏற்பட்டது. மேலும் வாகன விபத்தில் கீழே விழுந்ததில் ரஜினிக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அதேபோல் மோட்டார் சைக்கிளின் பின்னால் அமர்ந்து கொண்டிருந்த பாண்டிக்கு முகம், முழங்கால் மற்றும் முதுகு பகுதியில் இரத்த காயங்கள் ஏற்பட்டது. அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்து பாண்டிக்கு முதலுதவி சிகிச்சை அளித்தனர். அதன் பிறகு தகவலறிந்து வந்த பரமக்குடி காவல்துறையினர் உயிரிழந்த ரஜினியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இந்த விபத்தில் படுகாயமடைந்த பாண்டியை பரமக்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த சம்பவத்திற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாக்கெட்டில் வைத்திருந்த செல்போன் எப்படி வெடித்தது, செல்போனில் இருந்த குறைபாடுகளா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்கக்கூடுமோ என துப்பு துலக்கி வருகின்றனர். பாக்கெட்டில் வைத்திருந்த செல்போன் பேட்டரி வெடித்து வாலிபர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பரமக்குடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.